இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனைத்து மதத்தினருக்கும் பொதுவானது என்று உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஆனந்தன் தெரிவித்தார். ஆவடி அடுத்த கோவில் பதாகையில் இந்திய சுவிசேஷ திருச்சபை இசிஐ தூய யாக்கோபு ஆலயத்தில் ஐம்பதாவது பொன்விழா மற்றும் சிறப்பு ஆராதனை கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இந்திய சுவிசேஷ திருச்சபை இசிஐ தூய யாக்கோபு ஆலயத்தின் ஐம்பதாம் பொன்விழா மற்றும் சிறப்பு ஆராதனை கூட்டம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. போதகர் சார்லஸ் வெஸ்லி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இருபதுக்கும் மேற்பட்ட பேராயர்கள் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியில் இசிஐ சென்னை பேராயத்தின் பேராயர் திரு கதிரொளி மாணிக்கம் கலந்து கொண்டு ஆலய பொன் விழாவிற்கு உறுதுணையாக இருந்தவர்களுக்கும் திருச்சபை வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கேடயம் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக உச்சநீதிமன்றத்தின் வழக்கறிஞர் டாக்டர் ஆனந்தன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் ஆலய துதிப்பாடல் நிகழ்ச்சியில் ஆண்டவரை நோக்கி சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் பாடி துதித்தனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய பேராயர் கதிரொளி மாணிக்கம், இந்திய திருநாட்டில் கிறிஸ்தவர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் அதற்காக வருகின்ற அரசாங்கம் சிறுபான்மையின மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தி மத நல்லிணக்கத்தை உருவாக்கி அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்று பேசினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய சென்னை உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் டாக்டர் ஆனந்தன், கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இப்பகுதியில் கோவில் பதாகையில் உள்ள இந்த தேவாலயம் அனைத்து கிறிஸ்தவர்களின் நம்பிக்கைக்கும் உரிய ஒரு தேவாலயமாக உள்ளது என்றார். மேலும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அனைத்து மதத்தினருக்கும் பொதுவானது என்றும் மத்தியில் வரப்போகின்ற அரசாங்கம் அனைத்து மதத்தினரும் சரிசமமாக நடத்த வேண்டும் என்றும், மேலும் ஆண்டவருடைய மகிமையை குறித்து பேசுகையில் ஃபாதர் சார்லஸ் வெஸ்லி அவர்கள் ஒரு நாள் இரவு பனிரண்டு மணிக்கு காவல்துறையால் கைது செய்யப்பட்ட ஒரு மத்திய அரசு ஊழியரை காப்பாற்றுவது கடினம் என்றும் தெரிந்தும் ஆண்டவர் மேல் பாரத்தை போட்டு முயற்சி செய்ய சொன்னார். சட்டத்தால் முடியாது என்று தெரிந்தும் மனதில் நம்பிக்கை வைத்து முயற்சித்து ஆண்டவரின் கிருபையால் அதிசயமாக அந்த நபரை தண்டனையிலிருந்து நாங்கள் மீட்டெடுத்தோம் என்று அவர் ஆண்டவரின் மகிமையை பெருமிதத்துடன் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் இருபதுக்கும் மேற்பட்ட பேராயர்கள், கிறிஸ்தவ மத போதகர்களும் ஆவடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்களும் பொன்விழா ஆண்டு சிறப்பு ஆராதனையில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தியாகராஜன் சாருடைய மகன் பிரசாந்த்.
அம்மா அவர்கள்.
சீக்கிரமாக
மிஸ்டர் கிறிஸ்டியானோ நாகராஜ்.
அங்கிள் இங்க பாருங்க, அங்கிள் பின்னாடி தள்ளி போங்க, இங்க பாருங்க.
அதற்கான ஆயத்தங்கள் எடுத்தப்போ சரி வீட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுக்கணும், எங்கேயாவது தங்கணும்னு சொல்லி யோசிக்கிறப்போ கம்யூனிட்டி
இருக்கிறதுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஆஹ் குறிப்பாக இந்த மூப்பர் குழுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். உண்மையாவே நம்மளுடைய திருச்சபையில் சார்ந்த பெரிய வாஞ்சை என்னன்னா, ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை நீங்க அனுசரிக்கும் போது ஒரு கிளை திருச்சபையை கண்டிப்பாக பிரதிஷ்டை செய்து முடித்து அப்புறம் ஒரு ஆண்டு விழாவை அனுசரிக்க தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்மளுடைய இந்திய சுவிசேஷ திருச்சபை என்பது ஒரு இந்த ஆண்டு இப்போ பதினெட்டு திருச்சபைகள் கட்டுமான பணியில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிமைத்தனத்துல இருந்து என்ன பண்ணாங்க அவங்க, அந்த எகிப்து தேசத்துல இருந்து இஸ்ரேல் ஜனங்க புறப்பட்டாங்க. அடிமைத்தனம்னா என்ன அப்படின்னு
ஏழைகளுக்கு ஒரு சின்ன பிரச்சனை என்றாலும் அது வசதி படைத்தவர்கள் ஒரு பிரச்சனையை கையாளுவது என்பது வேறு, ஒரு நடுத்தர மக்களும் ஒரு ஏழைகளுக்கும் உள்ள பிரச்சனையை, அதாவது ஏழைகளுக்கு செய்யும் தொண்டு இறைவனுக்கு செய்யும் தொண்டு என்பார்கள். அது போன்று மிக சிறந்த எந்த ஒரு பிரச்சனை ஒரு சட்ட சிக்கல் ஏற்பட்டாலும் அவர் எங்கிருந்தாலும் என்னை ஒரு தொலைபேசியில் அழைத்து இந்த விஷயத்தை சொல்லுவார். பல விஷயங்கள் ஒரு வேலை ஒருவருக்கு அவர் அந்த ஜெயிலுக்கு சென்றிருந்தால் வேலை போய்விட்டிருக்கும். சாஸ்திரி நகரில் சென்ற இரண்டு நபர்கள் அன்று நீதிமன்றத்திலே சென்று அவர்கள் அந்த ஆய்வாளர் மிகவும் கடுமையாக எச்சரித்து ஒரு முன்னாள் ராணுவ வீரர் கமாண்டர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய உயர் அதிகாரி அழுத்தத்தின் பேரில் அன்றைய இருந்த எஸ்பி அவர்கள் கொடுத்த உத்தரவின் பேரில் அவர்களை ரிமாண்ட் செய்கிறார்கள். ஒருவர் ரிமாண்ட் செய்துவிட்டால் நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஜெயிலில் இருந்தால் அவர்களுடைய வேலை, அரசாங்க வேலை, ஐசிஎஃப்ல வேலை செய்வர்கள் வேலை போய்விடும். ஆனால் ஐயா அவர்கள் வந்து நின்று நீங்கள் என்ன செய்வீர்களோ ஏது செய்வீர்களோ தெரியாது, சட்டத்திலே இடமும் இல்லை, நான் பெயிலபிள் செக்ஷன் போட்டிருக்கின்றார்கள், சட்டத்திலே இருக்கிறதோ இல்லையோ என்னுடைய மனதில் இருக்கிறது, நான் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன், அவர்களை எப்படியாவது இன்று இரவே எடுத்துவிட வேண்டும், அவர்களுடைய வேலையை நீங்கள் காக்க வேண்டும் என்று சொன்னார். உடனடியாக சட்டத்தில் இடம் இல்லை, ஆனால் என்னுடைய மனதில் இடம் இருக்கிறது, வாருங்கள் அனைவரும் செல்வோம் என்று அவர்கள் ரிமாண்ட் செய்தவர் திருவள்ளூர் நீதிமன்றத்துக்கு சென்றோம். சுஜாதா என்ற ஒரு நீதிபதி என்னுடைய ஐந்தாவது ஆண்டு பிராக்டிஸ், அது தற்போது எனக்கு இருபத்தைந்து ஆண்டு பிராக்டிஸ் முடிந்து இருபத்தாறாம் ஆண்டு கடந்து கொண்டிருக்கின்றேன். அப்பொழுது அந்த சுஜாதா என்ற நீதிபதியிடம் சொன்னவுடன், ஓ, ஒருவருடைய வேலை நீங்கள் வாங்கி கொடுக்க முடியாது, ஆனால் வேலையை காப்பாற்றலாம் என்று கூறிய பொழுது
கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஒருவர் ஒருவரை மனதார வாழ்த்துவான பகுதிக்குள்ளே நாங்கள் வந்திருக்கிறோம். தகப்பனே, ஐம்பது ஆண்டுகள் முறை.
வானத்தையும் பூமியும் உண்டாக்கிய கர்த்தரால் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உன் கர்த்தரால் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் நம் அனைவரும் கூட இன்றும் என்றும் சதா காலமும் நிலைத்திருப்பதாக. ஆமென்.